Hello friends, welcome to my channel Vidhya Views. இன்னைக்கு என்னோட டயட் பிளானில் ஒரு ஆட் ஆன் மெனுன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான thakkali dosai. இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 3 தக்காளி பழத்தை நறுக்கி வச்சுருக்கேன். 2 காஞ்ச மிளகா, ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த காஞ்ச மிளகா பயங்கரமான காரம் தரும். அதனால் உங்கள் காஞ்ச மிளகா எந்த அளவுக்கு காரம் தருமோ அதுக்கேற்றாற் போல் எடுத்துக்கோங்க. ஒரு எம்டி மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவில் சீரகம் சேர்த்துக்கோங்க. எடுத்து வச்சிருந்த காஞ்ச மிளகா, இஞ்சி, தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் எந்த ஒரு திப்பியும் இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்மூத் பேஸ்டாக இருக்கணும். இப்போ மிக்சிங் பவுலில் இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே உங்ககிட்ட இருக்க இட்லி தோசை மாவை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுடலாம். இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் தோசை செய்ய வேண்டியது தான். கல்லை சிம்மில் வச்சு பொறுமையாக ஊற்றுங்க. ஏன்னா நம்ம தக்காளிலாம் ஆட் பண்ணிக்கிறதுனால டக்குன்னு பிச்சுட்டு வர மாதிரி இருக்கும். வெறும் தோசை மாவாக சாப்பிட்றதுக்கு பதில் இந்த மாதிரி காயெல்லாம் ஆட் பண்ணி சாப்பிட்டாவே அது ஒரு ஹெல்த்தியான மீலாக தான் கன்வெர்ட் ஆகும். இந்த மாதிரி நேச்சுரல் கலர்ஸை நம்ம ஆட் பண்ணி தோசை செய்யும்போது பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இப்போ நம்ம நிறைய வெளியில் பார்க்குறோம் எவ்வளோ வந்து அன்ஹெல்தி ஃபுட்ஸாக இருக்குன்னு. ஒரு சின்னதாக தந்தூரியெல்லாம் நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்டாவே குழந்தைங்களோட கையை பார்த்தா தெரியும், அப்படியே ரெட் கலரில் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து அவங்களுக்கு உடம்புக்கு வந்து கெடுதலாக தான் முடியும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி நேச்சுரலாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அவ்வளோதான், டேஸ்டான thakkali dosai ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசையை எல்லாருமே சாப்பிடலாம். weight loss, டயபெட்டிக்ஸில் இருக்கவங்கெல்லாம் சாப்பிடலாம். என்னோட மற்ற ரெசிபி வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. ஒரு ஃபுல் டேக்கான மெனு பிளான் எல்லாமே ஐ பட்டனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. எனக்காக நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.